இலங்கையிலே தற்பொழுது மிகவும் முக்கிய பேசு பொருளாக அமைந்திருக்கின்ற விடயம் போதைப் பொருள் மற்றும் ஒருங்கிணைந்த குற்றச்செயல்கள். உண்மையிலே இந்த இரண்டும் ஒரு நாட்டுக்கு பெரும் சவாலை விடுகின்ற ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றது. அதனால் எங்களுடைய அரசாங்கம் ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வந்திருக்கின்றது. கடந்த 30ஆம் தேதி ஜனாதிபதி தலைமையிலே சுகததாச உள்ளரங்கிலே அதற்கான செயற்திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வு நடைபெற்றது. அந்த வகையிலே இலங்கையிலே இந்த போதைப்பொருள் பாவனை, போதைப்பொருள் விற்பனை, போதைப்பொருள் பரிமாற்றம் போன்ற விடயங்கள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக காணப்படுகின்றன. ஆரம்பத்திலே இலங்கை ஒரு போதைப் பொருளை பாவிக்கக்கூடிய ஆட்கள் இருக்கின்ற ஒரு தேசமாக ஒரு குறிப்பிட்ட கணிசமான அளவு இருந்தது. அதன் பிற்பாடு போதைப்பொருள் பரிமாற்ற நிலையமாக இலங்கை போதைப்பொருள் வியாபாரிகள் பயன்படுத்திக் கொண்டார்கள். தற்பொழுது அதற்கு மேலாக சென்று போதைப் பொருளை உற்பத்தி செய்கின்ற அளவுக்கு மிக மோசமான நிலையிலே எங்களுடைய நாடு தள்ளப்பட்டிருக்கின்றது இந்த போதைப் பொருள் மாஃபியாக்களினால். உண்மையிலே இந்த போதைப் பொருள் மாஃபியாக்கள் கடந்த கால அரசாங்கங்களின் அரசியல்வாதிகளால் அரவணைக்கப்பட்டு அவர்களுடைய வழிநடத்தலிலும் அவர்களுடைய ஒத்துழைப்பின் பலனாகத்தான் இவ்வளவு தூரம் மோசமான நிலைக்கு எங்களுடைய நாடு தள்ளப்பட்டிருக்கின்றது. இருப்பினும் பொறுப்புள்ள அரசாங்கம் என்ற ரீதியிலே நாங்கள் இந்த போதைப் பொருளை ஒழிப்பதை நிச்சயப்படுத்தி இருக்கின்றோம். நிச்சயமாக எங்களுடைய காலை பகுதியிலே விரைவாக நாட்டிலிருந்து இந்த போதைப் பொருளை நாங்கள் இல்லாதொழிப்பதற்கான செயற்திட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் நீங்கள் இது விஷ போதைப் பொருள் பற்றி நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அண்மையிலே பாவனைக்கு பயன்படுத்தப்படுகின்ற அந்த விஷ போதைப் பொருளானது மிகுந்த மோசமான நிலையில் உள்ள ஒன்றாக காணப்படுகின்றது. காரணம் என்னவென்றால் அதை பாவித்தவர்களை இனம் காண முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலை காணப்படுகின்றது. சாதாரண மனிதர்களைப் போல் அவர்கள் நடமாடுகின்றார்கள். இந்த சவாலான விடயம் மிகவும் ஒரு பாரதூரமானதாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த போதைப்பொருள் மாஃபியாக்கள், போதைப்பொருள் வியாபாரிகள், எங்களுடைய பாடசாலை சிறுவர்கள், கல்வி சமூகங்கள், குறிப்பாக பல்கலைக்கழகங்கள் போன்ற இடங்களை அவர்கள் இலக்காக கொண்டு தங்களுடைய வியாபாரங்களை மேற்கொண்டு திட்டமிட்ட வகையில் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் எதிர்கால சந்ததியினரை, எதிர்கால இலங்கையை ஒரு இருள்மயமான சூழலில் தள்ளுவதற்கான இவர்களுடைய இந்த முயற்சி நிச்சயமாக பயனளிக்கப் போவதில்லை. எங்களுடைய அரசாங்கம் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். இந்த போதைப் பொருள் மாஃபியாவை ஒழித்து கட்டுவதில் நாங்கள் இதற்கு நாட்டு மக்களினுடைய பூரண ஒத்துழைப்பை எதிர்பார்த்து நிற்கின்றோம். அது மட்டுமல்லாமல் அனைத்து திணைக்களங்களும் இதில் ஒருமித்து செயற்படுவதற்கு இணங்கியுள்ள வகையிலே நாங்கள் நாட்டு பொதுமக்களுக்கும் ஏனைய எதிர்கட்சியினருக்கும் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். எங்களோடு சேர்ந்து இந்த புனிதமான செயற்பாட்டுக்கு ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டுமல்லாமல் குறிப்பாக வடக்கு மாகாணத்தை எடுத்துக்கொண்டால் 2009 யுத்தம் 2009க்கு முற்பட்ட காலப்பகுதியில் இவ்வகையான நிலைப்பாடு காணப்படவில்லை. 2009ஆம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலப்பகுதியில் வந்த அரசாங்கங்கள் திட்டமிட்ட வகையிலே எங்களது வடக்கு மாகாணத்தின் எதிர்கால சந்ததியினை அழித்தொழிக்கும் நோக்குடன் திட்டமிட்ட வகையிலே இந்த போதைப் பொருளை எங்களது பிரதேசங்களுக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். நிச்சயமாக நாங்கள் வடக்கு மாகாணத்தைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையிலே நிச்சயமாக இதற்கு எதிராக முழு மூச்சாக 100க்கு 100% நாங்கள் எதிராக செயற்படுவதோடு நாங்கள் இவற்றை ஒழிப்பதில் முன்னின்று செயற்பட நாங்கள் கங்கணம் கட்டியிருக்கின்றோம். அந்த வகையிலே எமது எதிர்கால சந்ததியினை ஆரோக்கியமானதாகவும் வளமான சந்ததியாகவும் உருவாக்க வேண்டிய அந்த பொறுப்பை நாங்கள் ஏற்றிருக்கின்றோம். நிச்சயமாக அந்த பணியை நாங்கள் நிறைவேற்றியே தீர்வோம். அதோடு சேர்ந்து ஒருங்கிணைந்த குற்றச் செயல்கள் இவையில் பாரிய ஒரு பிரச்சனைக்குரிய விடயமான சவாலான விடயமாக நாட்டின் சட்ட திட்டங்களை அமுல்படுத்துகின்றதற்கு சவால் விடுகின்ற விடயமாக இருக்கின்றன. ஆயுத கலாச்சாரம் மேலோங்கி இருக்கின்றது. இவற்றையும் நாங்கள் படிப்படியாக கட்டுப்படுத்தி வந்து கொண்டிருக்கின்றோம். அது வடக்கு வரை வியாபித்து இருப்பது வேதனைக்குரிய விடயம். நிச்சயமாக அதில் நாங்கள் எங்களுடைய கவனத்தை செலுத்த இருக்கின்றோம் என்பதை இவ்விடத்திலே கூறிக்கொள்கிறோம்.
மேலதிக செய்திகளுக்காக எமது யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.